சாங்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் ஓகே, ட்ரெய்லர் பார்த்தோன்னே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்குது.
மருதமலை மாமணியே முருகையா,
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலக்காத்து ஐயா ஐயா.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மாலை உறுதி ப்ரோ.
அஜித் சொன்னனால தான் வச்சு பண்ணியிருக்காரு.
ட்ரெய்லர் பார்த்தீங்களா? வாங்க ப்ரோ, ஹாலிவுட் ப்ரோ படம்.
யுவன் சார் எப்படி எடுப்பார், எவர் கிரீன் இட்டு கொடுத்துருக்காரு நிறையா. அவர் என்னைக்கும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. நீங்களே சொல்கிறீங்க இரநூறு கோடி சம்பளம் வாங்குற ஒரு நடிகர் கண்டிப்பான முறையில் விலகிய துணிச்சலாக வராருன்னா அவர் எந்த அளவுக்கு பற்று உள்ளவராக இருப்பாருன்னு பார்த்துக்க.
சொன்னாங்க பாட்டு நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, படம் மொக்கையா போயிருன்னு. ஆனால் ட்ரெய்லரில் வச்சு அமைச்சு விட்டாங்க.
ட்ரெய்லர் மிரட்டிட்டாரு.
மதுரைனாலே தளபதி தானே, யாருனாலையும் எவனாலையும் வர முடியாது. மதுரைனா விஜய் தான்.
அடுத்த முதல்வர் எங்கள் அண்ணன் விஜய் அவர்கள்.
வாழ்க்கை சினிமா தாண்டா, அதில் ஹீரோ என்றோ நீயே தாண்டா.
ஒன்னே ஒன்று தான் ப்ரோ, செப்டம்பர் அஞ்சு தான் தீபாவளி. எல்லா கட்சிக்காரனுக்குமே நெஞ்சு வலி தான் ப்ரோ.
Bro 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 வா ப்ரோ வா ப்ரோ. ஏன் ப்ரோ நெஞ்சு வலி?
ஆமா ப்ரோ, அவர் தான் அடுத்த முதல்வர். இருபத்தாறுல அவர் தான் முதல்வர் ஆக போறாரு. எல்லாருக்குமே இதான் தெரியும்.
அது எப்படி இவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்றீங்க?
ப்ரோ, நாளைய தீர்ப்புன்னு எங்க ஆளு இருபத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடியே நாளைய தீர்ப்பு நான் தான் சொல்லிட்டாரு ப்ரோ.
ட்ரெய்லர் மிரட்டிட்டாரு. வேற லெவல். வேற எந்த படத்தும் இந்த மாதிரி வரவே வராது. அருமையா இருக்கு. மிரட்டிட்டாரு. இன்னொரு படத்துல இந்த மாதிரி வரணும். தளபதி படம் நடிச்சுக்கிட்டே இருக்கணும் எப்பயுமே. அதான் எங்களுக்கு தேவை. நாங்க இருக்கிற தளபதி தளபதி நாங்க இருந்துக்கிட்டே இருக்கோம். விஜய், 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 விஜய்.
சின்ன விஜய் பார்க்க எப்படி இருந்தாரு சொல்ல?
பார்க்கறதுக்கு கிண்டில எப்ப பார்த்தோமோ அதே மாதிரி இருக்காரு. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலக்காத்து ஐயா ஐயா, அதே மாதிரி இருக்காரு. சூப்பரா இருக்காரு. மியூசிக்லாம் வேற லெவல், வேற லெவல் மியூசிக். தாறுமாறா இருந்துச்சு. கடைசி வரைக்கும் நிக்கவே இல்லை மியூசிக். கடைசி வரைக்கும் மியூசிக் வேற லெவலா இருந்துச்சு. அருமை. விஜய் மியூசிக் எல்லாமே ஓகே, சூப்பர்.
அடுத்த முதல்வர் எங்கள் அண்ணன் விஜய் அவர்கள்.
சான்ஸே இல்லை. தளபதி விஜய்னு சொன்னால் சத்தியமாக யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் ஆக்டரை கூப்பிட்டு வந்து தமிழ் சினிமா நடிக்க வச்சிருக்காங்க. சான்ஸே இல்லை. இனிமேல் அவர் ரெண்டு படம் நடிக்கட்டும், இல்லை ஒரு படம் கூட நடிக்கட்டும், இந்த படம் நின்று பேசும். சாங்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் ஓகே, ட்ரெய்லர் பார்த்தோன்னே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. ஒவ்வொரு ஷாட்டுமே மிரட்டிட்டார். வேற ரகம். ஒரே கட்டவுட்னா விஜய் மட்டும்தான். அது அதாவது சொல்லணும்னு அவசியமே இல்லை. தமிழ் சினிமாவின் நாயகன் அவர். அதாவது நடிப்பு எப்படி இருக்கணும், எந்தெந்த இடத்துல நடிக்கணும் அப்படின்றதுக்கு அவர் ஒரு எக்ஸாம்பிள். மற்ற நடிகர்கள், வளர்ந்து வர நடிகர்கள் இவரை பார்த்து கற்றுக்கணும். அதாவது பாட்டு யாருக்குமே பிடிக்கல, ஆனால் அப்படி இருந்தும் ஸ்பார்க் பாட்டுக்கு உள்ளே கொளுத்தி விட்டு ஆடிட்டு இருந்தாங்க. எல்லாமே அந்த ஒரே பேருக்காக மட்டும்தான், ஒரே கடவுள் விஜய்க்கு மட்டும்தான்.
படம் நல்லா வந்துரும் நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு. வெங்கட் பிரபு மேலே நம்பிக்கை இல்லைனாலும் எங்கள் அண்ணன் தளபதி விஜய் அண்ணன் மேலே நம்பிக்கை இருக்கு. யார் யாரு எப்படி வேணாரு, ஆனால் கோட்டுக்கிட்ட லைன்லாம் கரெக்டாக இருக்கு. இது வந்து மதுரை கணக்கு இல்லை, தமிழ்நாடோட கணக்கு, அவ்வளோதான்.
சாங் வந்தப்ப பெருசா ரசிகர்களை திட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஆமாம், கண்டிப்பாக சாங் வந்து யுவனை நாங்கள் என்னமோ நினச்சோம். பட் ஓகே, அண்ணனுக்காண்டி அண்ணனுக்கு எது போட்டாலுமே செட் ஆகும். அவருக்கு என்ன சொல்லவா வேணும்? அவருக்கு ஆடு குழந்தை மாதிரிங்க, குழந்தைக்கு எல்லாமே செட் ஆகுங்க. அந்த மாதிரி தாங்க அவரு. வேற ரகம். ட்ரெய்லர் ஒவ்வொரு ஷாட்டும் பிரிச்சுட்டாங்க. தளபதி விஜயனே பாட்டு மேலே இல்லாத நம்பிக்கை, தயவு செய்து படத்தில் நம்பிக்கை வைங்க. படம் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. ட்ரெய்லரு வந்து வந்து பாருங்கள், எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்கள்.
தலைவா, மதுரைனாலே தளபதி கோட்டை, அது உங்களுக்கு எப்பயுமே தெரியும். இது வந்து எங்களுக்கு கடைசி ரெண்டாவது படம். இன்னும் ஒரு படம் இருக்கு. எங்களுக்கு எப்பயுமே தளபதி வந்தா அது அவரோட நடிச்ச முதல் படம் தான். இது வரைக்கும் நாங்கள் இத்தனை இத்தனை படத்தை கொண்டாடினோமோ அதை விட டபுள் மடங்கு இல்லை, த்ரிபிள் மடங்கு இல்லை, நூறு மடங்கு நாங்க Thalapathy the greatest of all time GOAT படத்தை நீங்க நாங்க கொண்டாடுறத மட்டும் பாருங்க. சென்னை என்ன, வேற எந்த என்ன, வேற எந்த ஊர் என்ன, மதுரை மதுரைனாலே தளபதி விஜய்க்கு விஜய்க்கு தளபதி விஜய்க்கு.
மருதமலை மாமணியே முருகையா.
மதுரைனாலே தளபதி உம்மாவா.
சூப்பர் ப்ரோ, மூணு விஜய் வேற லெவல்ல இருந்தாங்க.
சூப்பர்ரா.
வித்தியாசமா இருந்துச்சு ப்ரோ.
மருதமலை மாமணியே முருகையா அப்படின்னு கிளியில பார்த்தோம்ல, அதை ரீவைண்ட் பண்ணி கொஞ்சம் ஸ்டைலா தளபதியை கொண்டு வந்திருக்காரு. மரணம் தரமா இருந்துச்சு
ப்ரோ. ஸ்பார்க் பாட்டுலாம் வந்து விஜய்க்கு வந்து மொக்கையாலாம் இல்லை. அங்கே போய் தேட்டரில் பாருங்க, தலைவர் ஸ்க்ரீனு ஒன்று ஸ்க்ரீன் எல்லாம் பிச்சு விட்டுருக்காப்புல தரமா.
ஆனா விஜய் ஃபேன்ஸே தானே சாங் நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ப்ரோ, நல்லா இல்லை பாட்டு வேணா ஒரு இது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஸ்க்ரீன் பிளே அவர் வெங்கட் பிரபுவோட இதெல்லாம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஃபிலிம் மேக்கிங்லாம்
ப்ரோ. என்ன சொன்னாலும் தளபதி தான் ப்ரோ. அங்க எதுவுமே தெரியல ப்ரோ. ட்ரெய்லர் நல்லா இருக்கும் நினைச்சு தானே வந்தோம். அதோட பயங்கரம்ல வாய்ப்பே இல்ல ப்ரோ.
ஏன்னா சாங்ஸ் ஒரு மாதிரி நல்லா இல்லைன்றப்ப ஒரு மாதிரி
சாங்ஸ் தான் நொறுக்கிட்டாங்க, தளபதி மாசு தான்ட்டாங்க.
அப்ப சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நொறுக்கியாச்சு. இப்ப கேக்குறப்ப டிஃபரெண்ட் வெர்ஷன்
ப்ரோ. எந்த தேட்டர்னாலும் தூக்கி ஊண்டிட்டாரு தளபதி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மாநாடு உறுதி ப்ரோ. பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு நிமிஷம் கூட்டம் தான் இது. ரெண்டு நிமிஷம் கூட்டம். மாநாடு ஒரு நாள் முழுக்க ஒரு நாள் முழுக்க பத்து லட்சம் பேர் வருவாங்க கூட்டம். எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க. அடுத்த மாதம் ரெண்டா இருபத்தி ரெண்டாவது மாநாடு கூட்டத்தை கூட்டுறோம், அலப்புற கலப்புறோம்.
ப்ரோ ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சு? அது மட்டும்
ட்ரெய்லர் வந்து செம்மையா இருந்துச்சு ப்ரோ. டிஏஜி லுக்லாம் செம்மையா பண்ணியிருந்தாங்க.
சின்ன விஜய் நல்லா இருந்தாரா?
சின்ன விஜய் சூப்பராக இருந்தார். பழைய காலத்து விஜய் அப்படியே இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நம்ம பழைய காலத்து விஜய்னா இப்போ நம்ம கொஞ்சம் டிஏஜி பண்ணால் கொஞ்சம் இதாகும், அதெல்லாம் கிடையாது. எல்லாம் பெர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. ட்ரெய்லர் ரெண்டு நிமிஷம் ட்ரெய்லர் தான் பெர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க.
தமிழ் சினிமால ஒரே தளபதி அது எங்க அண்ணன் விஜய் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது ப்ரோ. வெங்கட் பிரபு ஹீரோன்னு காமிச்சிட்டாப்ல.
ட்ரெய்லர் பத்தி என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. டிவிக்கு வந்துருச்சனால அடுத்த எல்லா எல்லா படம் ஃபுல்லாக ஃபிளாப்புன்ற மாதிரி பேசிக்கிறாங்க. எல்லா ப்ரிஃபரன்ஸும் இந்த ட்ரெய்லரை வச்சு அமைச்சிருக்காரு. அஜித்தோட ஒரு ஒரு சீனையும் இங்க உள்ள வச்சு மிரட்டியிருக்காங்க. ட்ரெய்லர் செம்மையா இருந்துச்சு, வந்து எல்லாரும் பாருங்க. கண்டிப்பா அடுத்த பாட்டு செம்மையா இருக்கும்.
ப்ரோ மங்காத்தா மாதிரி இருக்குன்றாங்களே, அப்படியா?
மங்காத்தமா இருக்குன்றது அஜித் வந்து போதையான பிறகு வாந்தி எடுப்பார்ல, சத்தியமா நம்ம குடிக்கவே கூடாதுடா, அந்த ப்ரிஃபரன்ஸ் வச்சிருக்காங்க. கிளைமேக்ஸ், அதாவது படத்துல கிளைமேக்ஸ் வச்சு பார்த்திருப்பீங்க, ட்ரெய்லர்ல கிளைமேக்ஸ்ல ஒரு செம்மையான விஷயம் இருக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ட்ரெய்லரை மிஸ் பண்ணாம பாத்துருங்க. சின்ன விஜய் ஆளாளுக்கு சொல்றாங்க, நமக்கு மனசுக்கு பட்டவங்க மட்டும் தான் புரியும், அது நல்ல விஜய்ன்றதா ஒரு ஸ்கிரிப்ட் தனியாவே ஒதுக்கி வச்சிருக்காங்க.
விஷுவல்ல
என்ன பொறுத்தவரைக்கும் விபின்றது ஒரு காமெடி பிளஸ் ஒரு ஆக்ஷன் மாதிரி தான், மித்தவங்க மாதிரிலாம் கிடையாது. தனி கேட்டகரி தான் விபி. விபினாலே விபி தான்.
ஏன்னா மீம்ல போடுறாங்க விபி வந்து அஜித்துக்கு மட்டும் நல்லா பண்ணுவாரு, விஜய்க்கு பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அஜித் சொன்னனாலதான் வச்சு பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். மாசா இருக்கு, சம்பவம் இருக்கு, பண்ணுவோம், எல்லாரும் வாங்க.
அப்ப அஞ்சாம் தேதி சம்பவம் இருக்கா?
ட்ரெய்லர் என்ன நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அதே தான் பதில், நல்லா இருந்துச்சு ட்ரெய்லரு, வித்தியாசமான ட்ரெய்லர்.
ஆனா இருந்தாலும் எனக்கு ஒரு என்னன்னா, இப்போ எல்லா படமும் விஜய் அண்ணா படம் மட்டும் இல்லை, எல்லா படமுமே ட்ரெய்லர் நல்லா கொடுத்துட்டு கடைசியில் படம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைட் இல்லாத மாதிரியே போகுதுன்ற எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு.
ம் ம்
அந்த மாதிரி இதுவும் வந்துருமோன்னு எனக்கு ஒரு நம் ஒரு ஒரு பயம்தான்.
பார்ப்போம், படத்தை பார்ப்போம். எதையுமே எதையுமே நம்ம சொல்ல முடியாது. தளபதி படம் நாங்கள் வந்து உண்மையான பக்தர்கள், அதனால் நாங்கள் எப்படி பார்த்தாலும் படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ எங்களுக்கு அதை பார்த்துட்டா ஒரு நெ நிறைவு, அவ்வளோதான்.
ஸ்க்ரீனில் போ
யுவன் சார் எப்படி எடுப்பார், எவர் கிரீன் இட்டு கொடுத்துருக்காரு நிறையா. அவர் என்னைக்கும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. நிறையா கான்ட்ரவர்சியாக அவரை பற்றி பேசியிருப்பாங்க. ஆனால் அதில் ஏதாவது ஒரு மேஜிக்கல் மியூசிக் வச்சிருப்பார், கண்டிப்பாக ஒரு மேஜிக் இருக்கும் அதில். அதை நீங்கள் முதல் நம்புங்க. யுவன் என்ன இப்படி எடுத்துட்டாரு இப்படி எடுத்துட்டாரு அப்புறம் எங்கிட்டு.
எல்லாரும் குறை சொல்றதுக்கு தான் முன்னாடி வராங்க.
ஆமாம்,
ஆனால் இப்போ ட்ரெய்லரில் போட்டு பிஜிஎம் தாக்கிட்டாரா?
ம் நல்லா. இதுக்கு மேலே என்ன சொல்ல வேண்டியிருக்கு, நல்லா இருக்கு. ஒரு ட்ரெய்லர் பிஜிஎம் எந்த அளவுக்கு எஃபெக்டாக கொடுத்து நல்லா கொண்டு வரணுமோ அதை கொண்டு வந்திருக்காங்க.
ஓகேண்ணே.
கம்ப்ளீட் பேக்கேஜாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதை பற்றி என்ன சொல்லுங்கண்ணே?
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்களாம் எல்லாம் ப்ரிப்பேராக இருக்கோம். நீ தலைவர் சொல்கிறது தான் அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ணுறது. அதை பற்றி செயல் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். செயலை பேசிட்டு இந்த மாதிரி மைக்கில் பேசுகிறதெல்லாம் நாங்கள் கிடையாது. செயல் பண்ணிவிட்டு அந்த செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓட்டு போடணும். தளபதி கூடிய சீக்கிரம் விரைவில் மக்களை சந்திப்பார், பார்த்துக்கலாம் என்ன நடக்குது.
சின்ன விஜய் இருக்கார்ல, அவர் விஷுவல் எப்படி இருந்தாரு?
விஷுவலில் கொஞ்சம் ஒரு மாதிரி சொல்ல முடியாது, ஹண்ட்ரடுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சொல்லலாம்.
ஏன் எதனால அப்படி சொல்றீங்க?
விஷுவலு விஎஃப்எக்ஸ்லாம் கிடையாது. எங்கள் அண்ணன் விஜய் என்னை போட்டா நீ போட்டாலே நீ தான் எங்கள் தமிழ்நாடு, அவ்வளோதான்.
இல்லை ப்ரோ, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே, நல்லா தான் இருக்குது. பட் விஷுவல் ரீதியாக அதை நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து விஷுவல் பண்ணியிருக்காங்க, விஜய் அண்ணனோட கெட்டப் சரியில்லை, கேரக்டர் சரியில்லை நம்ம சொல்லக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், ஆடியன்ஸுக்கு படம் ஃபுல் அண்ட் ஃபுல் விஷுவல் தான். தயவு செய்து விஜய் அண்ணனை யாரும் தப்பாக நினைக்காதீங்க. எங்கள் அண்ணன் எது பண்ணாலும் நல்லதுக்கு தான் பண்ணுவார்.
ட்ரெய்லர் பார்த்தீங்களா? ப்ரோங்க ப்ரோ, ஹாலிவுட் ப்ரோ படம். ஹாலிவுட்டுக்கே டப்பு கொடுக்குது. கொலை மாச்சு ப்ரோ படம். செப்டம்பர் அஞ்சு மதுரை சிறப்பு சம்பவம் இருக்கு ப்ரோ.
ஆனா சாங் நல்லா இல்லைன்னு தானே சொன்னீங்க விஜய் ஃபேன்ஸ் எல்லாரும்.
ப்ரோ என்ன ப்ரோ ட்ரெய்லர் பார்த்தீங்களா? எப்படி கொலை மாச்சு ப்ரோ. நீ என்ன சின்ன விஜய் வேற லெவல் ப்ரோ. அவன் தான் ப்ரோ மாசு. நல்லா வரும் ப்ரோ. செப்டம்பர் அஞ்சு இருக்கு சம்பவம், சிறப்பு சம்பவம் மதுரையில.
ப்ரோ இப்படிதான் லியோ படம் ட்ரெய்லரும் நல்லா இருந்துச்சு, ஆனா படம் படம் நல்லா இல்லை அந்த மாதிரி தான் இருக்கா
யாரு ப்ரோ சொன்னா படம் நல்லா இல்லைன்னு? எவ்வளோ அறநூறு க்ரோஸ் கலெக்ட் பண்ணுச்சு இந்தியா முழுக்க.
ப்ரோ? நான் நல்லா கலெக்ட் பண்ணா நல்லா இருக்குன்னு அர்த்தமா?
ப்ரோ படம் நீங்க பாத்துருக்கணும் எப்படி இருந்துச்சுன்றீங்க. என்ன ப்ரோ?
சரி, இது நல்லா வந்துருமா?
வந்துரும் ப்ரோ. இந்த படம் சிறப்பு சம்பவம் நூறு நாள் ஓடும் தியேட்டர்ல.
மதுரை தானே தளபதி தான் ப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ப்ரோ சிஎம் தான்.
ட்ரெய்லரை பத்தி யாரும் சொல்ல மாட்டீங்களே.
நல்லா இருக்கு. டிஏஜிங்லாம் நல்லா பண்ணிருக்காங்க.
வேற லெவல்ல இருக்கு ப்ரோ.
டிஏஜிங்லாம் பயங்கரமா பண்ணி டிஏஜிங் குறை சொன்னாங்க நிறைய பேர். டிஏஜிங்லாம் பயங்கரமா ஆமா, பயங்கரமா பண்ணிருக்காங்க.
ஆமா, சின்ன விஜய் நல்லா இருந்தாரு உண்மையாவே.
ரொம்ப மாசு
நொறுக்கிட்டாங்க. செப்டம்பர் அஞ்சாம் தேதி சந்திப்போம். எந்த குறையும் சொல்லாத மாதிரி விபி சமைச்சு கொடுத்துருக்காரு. கடைசி படம்னு இல்லை, என்னதான் என்னதான் இருந்தாலும் இந்த அளவுக்கு டெக்னிக்கலாக ஒர்க் பண்ணி இந்த ஆக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஹாலிவுட் ஹாலிவுட் லெவலில் இருந்துச்சு. காஸ்டியூம் எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை. அஞ்சாம் தேதி சந்திப்போம். இல்லை இல்லை கரெக்டு தான். இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த நீ வந்து வேற சூர்யா ஃபேன். இவன் வந்து என்ன சொன்னா பாட்டு வந்து நல்லாவே இல்லை, ஸ்பார்க் நல்லா இல்லைன்ட்டான். இப்போ இவனே ட்ரெய்லர் முடிச்சுட்டு அந்த வைப்பில் இருந்தால் தான் மாப்பிள்ள படம் ஸ்பாட்டு பாட்டு பயங்கரமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து தளபதியோட பவர் தான் ப்ரோ மேட்ரு.
சில படத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் நல்லா கொடுத்துட்டு படம் ஒரு மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஏதாவது சந்தேகம் இருக்கா?
வாய்ப்பே இல்லை ப்ரோ. தளபதி படம் என்றைக்குமே ஜெயிக்கும். கடைசி படம் பயங்கரமாக கொடுத்துருக்காரு. இருபத்தாறுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காரு விபி. இருபத்தாறுல சந்திப்போம், அஞ்சாம் தேதி சந்திப்போம்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. மிரட்டி விட்டுருக்காங்க, மூணு ரோட்ல காட்டியிருக்காங்க, போய் பாருங்க. சூப்பர் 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 சூப்பர், நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு ட்ரெய்லர். அன்எக்ஸ்பெக்டட் ட்ரெய்லர் உண்மையிலே நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு ப்ரோ. நானும் தளபதி ஃபேன் தான் ப்ரோ. நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, உண்மையாவே நல்லா இருக்கு.
படம் நல்லா வந்துரும் எதிர்பார்க்கறீங்களா?
நம்பிக்கை தான் ப்ரோ, வந்துரும் ப்ரோ. நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு, மாசா தான் இருக்கு. ட்ரெய்லர் அதோட பத்து மடங்கு சூப்பரா இருக்கு. பத்து மடங்கு சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. தலைவர் வேற லெவல்ல நடிச்சிருக்காரு. செம்மையா இருக்கு ட்ரெய்லர்.
என்ன ட்ரெய்லர் கொடுத்தா படத்துக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காரு.
ட்ரெய்லர் செம்மையா இருக்கு. அண்ணன் படமும் தரமா இருக்கும். என்னைக்குமே எங்க அண்ணன் மட்டும்தான் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத தானே தலைவன் எங்க அண்ணன் மட்டும்தான். பிஜிஎம்லாம் பின்னாடி பேக்ரவுண்ட்ல யுவன் மிரட்டி விட்டுருக்காப்ல. எக்ஸ்பெக்டேஷன் பண்ணதை விட சூப்பரா இருக்கு ட்ரெய்லர்.
இங்க சாங் வந்தப்ப பெருசா ஒழுங்கா நல்லா இல்லைன்ற மாதிரி ரசிகர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க.
அதை அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு அவங்கள சொல்ல சொல்லுங்க, சூப்பரா இருக்கும்
ட்ரெய்லர். மா தளபதி எப்பயுமே மாசு தான். செப்டம்பர் அஞ்சு ஒரு ஆட்டம் இருக்கு, அதை பார்ப்பீங்க நீங்கள்.
ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சா இல்லையா? அது
ட்ரெய்லர் நீங்கள் பாருங்க, உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
சாங் நல்லா இருக்கா, ட்ரெய்லர் நல்லா இருக்கா?
ட்ரெய்லர் எல்லாமே தளபதியே மாசு தான். நீங்கள் என்ன இப்படி கேட்குறீங்க?
இல்ல, சாங் வந்தப்ப நல்லா இல்லைன்ற மாதிரி தான் ரசிகர்களே சொன்னாங்க.
இல்லை, அது அப்படிதான். நீங்கள் உள்ளே போய் பாருங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கு. தளபதினாலே மாசு தான். யுவன் சங்கர் ராஜா பீஜம் சூப்பர் தான் இருக்கும். தளபதிக்கு போட்டால் எல்லா பீஜம் செட் ஆகும்.
ட்ரெய்லர் வேற லெவலில் இருக்கு, பிரிச்சு விட்டாங்க. தளபதினு ஒரு டைலாக் வரும், அது செம்மையா இருக்கு. நீங்க பாருங்க, சூப்பரா இருக்கும்.
சின்ன விஜய் விசுவல் எப்படி இருந்தாரு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ. டிஏஜி வந்து யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ இதில் பார்க்குறப்ப டிஏஜி ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. நமக்கு அப்படியே வந்து பழைய விஜயில பார்த்த மாண்புமிகு மாணவன் அந்த டைமில் பார்த்த விஜயில பார்த்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே பார்க்குறப்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. நடுவில் வந்து ஒரு அனிமேட்டட் ஷார்ட்லாம் காட்டினாங்க விஜய் வச்சு அந்த கோட் சொல்லி போடுறப்ப அதெல்லாம் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஆல்மோஸ்ட் சொன்னா வெங்கட் பிரபு விஜய் ஒரு விஜய் ஃபேனாகவே இருந்து ஃபேன் பாயாக எடுத்திருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், படம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ட்ரெய்லர் ரொம்பவே ஒரு ப்ராப்பர் கமர்ஷியலாக சூப்பராக இருந்துச்சு.
கில்லி படத்துல வர டைலாக்லாம்
அந்த பாட்டு அந்த பாட்டு பாடுறப்போ உண்மையில அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு. ஃபேன்ஸுக்கு ஒரு செம்ம ட்ரீட்டாக இருந்துச்சு.
கண்டிப்பா படம் நல்லா வந்துரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். லாஸ்ட் டூ ஃபிஃப்டினால ரொம்பவே சூப்பராக இருக்கும் எதிர்பார்க்கப்படுது.
ஏன்னா லியோக்கு இப்படி தான் ட்ரெய்லர் நல்லா பட் ஆனால் படம் சாட்டிஸ்ஃபை பண்ண நிறைய பேர்
இது கண்டிப்பா ரொம்ப சூப்பரா இருக்கும். சாட்டிஸ்ஃபைடா இருக்கும் நம்புறோம். சூப்பரா இருக்கு, ஆக்ஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு, காமெடி இருக்க மாதிரி தெரியுது. விஜய் வந்து இறங்கி காமெடி பண்ணியிருக்காங்க. என்டர்டெயின்மெண்ட் வந்துட்டப்போ விஜய்ட்ட வந்து நம்ம சொல்லவே வேணாம், அவர் அவர் தான் பெஸ்ட் என்டர்டெய்னர். ஸோ நல்லா இருக்கும்.
ப்ரோ சாங் வந்தப்ப ரசிகர்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னாங்க. ட்ரெய்லர்
போக போக எல்லாரும் கேட்குறாங்க, போக போக பிடிக்கிறாங்க. இந்த விசில் போடலாம் வந்து தேட்டரில் கேட்குறப்ப ரொம்பவே சூப்பராக அருமையா இருந்துச்சு, நல்லாவே இருக்கு.
எல்லாருமே சொன்னாங்க ஸ்பார்க்கில் ஸ்பார்க்கில்னு. ஆனால் உண்மையிலேயே தரமாக யுவன் பண்ணியிருக்காப்புல. பார்க்கும் போதே ஒரு மாதிரி விசிபிளாகவே நல்லா நீட்டாக இருக்குது. செப்டம்பர் ஃபைவ் வந்து தரமான ஒரு இதாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலா எதிர்பார்த்து வந்தீங்களா ட்ரெய்லர் நல்லா இருக்கும்னு?
எல்லாருக்கும் எதிர்பார்த்து வந்தோம். நாங்கள் எங்களோட ஃபுல்ஃபிலோட அதுக்கு மேலே ஃபுல்ஃபில் ஆகிட்டா அப்புறம் வெளியே போகிறோம்.
ப்ரோ ட்ரெய்லர் நல்லா கொடுத்துட்டு படம் நல்லா இல்லாம போயிருந்ததா பயம் இருக்கா?
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அண்ணன் படம் எப்படி இருந்தாலும் நான் பார்க்க தான் போகிறோம், தரமாக கொண்டாட தான் போகிறோம். நீங்களும் வாங்க கொண்டாடுவோம் சேர்ந்து. அதனால தான் இருக்குது. என்ன ப்ரோ த்ரோட்டாக படத்தில் பார்த்தாலே ப்ரோ தெரியும். போய் ட்ரெய்லர் காமிச்சிருக்காங்க. அப்போ இன்னும் இதுலேயும் நல்லா தான் இருக்கும்.
இல்ல லுக் வைஸா நல்லா இருந்தாரா?
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. நம்ம தான் தெரியும்.
ஏன்னா ஃபேன்ஸே ஓட்ட தானே செஞ்சீங்க.
நம்ம தளபதி வெடிங்க தான், அதனால நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. நம்மளுக்கு எப்படி அண்ணன் எப்படி வந்தாலுமே அவங்களுக்கு பிடிக்கும், தளபதி பிடிக்கும்.
பழைய படத்தோட ரெஃபரன்ஸ்லாம் உள்ள இருந்துச்சா?
அதான் ப்ரோ எல்லாமே கில்லி படத்தில் ரெஃபரன்ஸு, மங்காத்த அஜித்தே வராப்புல ரெஃபரன்ஸ் வராப்புல, இந்த மாதிரி சரக்கு சரக்கு கூடாதுன்னு எல்லாமே நல்லா இருக்கு.
ஒரு மினி எஃப்டிஎஃப்எஸ் மாதிரி இருந்துச்சா?
நல்லா தரமாக இருந்துச்சு. இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் வரல, எல்லாமே நல்லா இருந்துச்சு. படத்தை பார்த்தா ஒன்றுமே தெரியும்.
அஞ்சாம் தேதிக்கு வெயிட்டிங்கா?
ஆமாம், தரமாக இருக்கு. நீங்களும் வாங்க சேர்ந்து பார்ப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது மதுரைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மதுரைனாலே எங்கள் அண்ணன் ஒரே கடவுள் விஜய் மட்டும்தான். இங்கே எவன் கொடி பறக்குதோ இல்லையோ, எங்கள் அண்ணன் கொடி விஜய் அண்ணன் கொடி மட்டும்தான் பறக்கும். இங்கே யார் ஆட்சி வேணா வரல, எல்லாரையும் தப்பு சொல்லலை. ஆனால் மக்களுக்கு நல்லது செய்யணும் ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு இரநூறுவா இரநூறு கோடி முந்நூறு கோடி வாங்குற ஒரு மனுஷன் இதெல்லாம் எனக்கு வேணாம், நான் மக்களுக்காக செய்கிறேன்னு இறங்குறாங்க. அவருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணாலே போதும், வேறு எதுவும் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. அவர் வரணும், கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம். பாட்டு ரீதியாக பாட்டை விட்டுருங்க, பாட்டு வந்து நம்ம எப்பயாச்சும் தான் கேட்போம். அவரை பார்க்கும்போது மொத்தம் மதுரையில் சித்திர திருவிழா ஆத்தா மீனாட்சி ஆத்தாக்கு அப்புறம் எங்கள் அண்ணன் ஒரே அண்ணன் ஒரே கடவுள் விஜய் மட்டும்தான். Super star Vijay.
நல்லா இருக்கு ப்ரோ, தரமா இருக்கு, பார்க்கலாம். ரிலீஸ் ஆகிட்டு அஞ்சாம் தேதி பாத்துக்கிறோம்.
தளபதி ப்ரோ லீவ் ஆயிரம் கோடி ரோட்ல பிடிக்கிறேன் ப்ரோ.
ட்ரெய்லர் நல்லா இருக்கா?
ப்ரோ உங்க அம்மால செதுக்கிட்டாங்க ப்ரோ.
ட்ரெய்லர் கண்டிப்பா வரல ப்ரோ. எங்க அண்ணன் முகத்தை தியேட்டர்ல பார்த்தா போதும் ப்ரோ, பெரிய ஸ்கிரீன்ல பார்த்தா போதும் ப்ரோ. ட்ரெய்லர் கண்டிப்பா வரல ப்ரோ.
ட்ரெய்லர் உண்மையாவே நல்லா இருக்கா?
உண்மையிலே பயங்கரமா மாசா இருக்கு ப்ரோ. உள்ள உள்ள வந்து பாரு ப்ரோ.
நாங்க பாக்குறது இருக்கட்டும், நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
மாசா இருக்கு ப்ரோ. நீ பாரு ப்ரோ, படம் ஆயிரம் கோடி கன்ஃபார்ம் அடிக்கும். ஆயிரம் கோடி பல்லு விளக்க மாட்டேன் ப்ரோ, பல்லு விளக்க மாட்டேன். ஆயிரம் கோடி
ப்ரோ. ட்ரெய்லர் உள்ள ஒண்ணுமே கேட்கல ப்ரோ. எல்லாரும் என்ன ப்ரோ சொன்னாங்க? உங்கள்கிட்ட கத்திக்கிட்டே இருக்காங்க, ஒண்ணுமே கேட்கல.
நல்லா இருக்குன்றாங்க.
ஐம்பது ரூபா கொடுத்து சும்மா வந்து பார்த்துட்டு போன மாதிரி.
ப்ரோ மாசு ப்ரோ. நெக்ஸ்ட் முதல்வர் வந்து விஜய் தான் ப்ரோ, கண்டிப்பா. சூப்பரா இருக்கு.
நின்று நின்று பேசு ப்ரோ.
அவ்வளவுதான் ப்ரோ, நான் போறேன் ப்ரோ, எனக்கு லேட் ஆயிருச்சு ப்ரோ, எனக்கு லேட் ஆயிருச்சு. நான் போய் சரக்கு சாப்பிடணும். லைட்டா கில்லி விஜய் பார்த்துட்டோம்.
விஜய் பையன் கரெக்டா இருந்தா பொரட்டா இல்ல மண்டை ஃபுல்லா சாலாத.
தலைவா விஜய் கண்டி தலைவர் உயிரே விடுப்பான், அவ்வளவு பெரிய ஃபேன்.
நானும் கொடுப்பேன் ப்ரோ.
வெறித்தனமான ஃபேன் இவன்.
எங்களுக்கு தமிழ்நாடு தான் முக்கியம். நாங்கள் அடுத்து தமிழகத்தை காக்க போகிறோம். தமிழ்நாடு தான் நாளைய தமிழகம் எங்களை தளபதி.
நாளைய முதல்வர் எங்கள் அண்ணன், உயிர் அண்ணன், அண்ணன் விஜய் ஒன்லி தானா, அடுத்து சிஎம் தானா அவரு.
சொன்னாங்க பாட்டு நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, படம் மொக்கையா போயிருன்னு. ஆனால் ட்ரெய்லரில் வச்சு அமைச்சு விட்டாங்க. ஒரு படமோ ரெண்டு படமோ என்ன ஆனாலும் விஜய்க்கு எங்கள் ஃபுல் சப்போர்ட் எப்போவுமே இருக்கும். என்ன ஆனாலும் எங்களுக்கு விஜய் தான். மதுரைனாலே யாருனாலையும் எவனாலையும் வர முடியாது.
மதுரைனாலே தளபதி தானே.
மதுரைனா விஜய் தான். இந்த என்ன கட்சி என்ன போனாலும் மதுரைக்கு நாங்கள் விஜய் மட்டும் தான் தலைவர்.
முதல்வர் ஆவாப்ல.
ப்ரோ ட்ரெய்லர் நல்லா இருக்கனால படம் நல்லா வந்துரும் ஒரு இதா
ப்ரோ? அதெல்லாம் நல்லா இருக்கும் ப்ரோ.
நிறைய பேர் சொன்னாங்களே ப்ரோ ட்ரெய்லர்.
லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா விஜய்க்கு லியோ படம் ட்ரெய்லர் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா ரிசல்ட் பாத்தீங்கன்னா
நல்லா இருந்துச்சுல ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு.
இல்ல இருந்தாலும் ஃபுல்லா நல்லா இருக்கணும்ல. அந்த இந்த மாதிரி இதுல நல்லா வந்துருமா
ப்ரோ? எங்க மைண்ட் செட் பொறுத்த அளவுக்கு படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, கடைசி ரெண்டு படம் எப்படி இருந்தாலும் நாங்கள் அவரை பார்த்து ரசிச்சுட்டு தான் நாங்கள் போவோம்.
கொண்டாட
ஆனா படம் விபி மேல நம்பிக்கை இருக்கு, விஜய் நாமலே நம்பிக்கை இருக்கு, படம் நூறு நாள் ஓடும்.
எல்லாரும் ஏ ஒரு ஏ ஒரு விஜய் இப்படி இருக்காரு இப்படி இருக்காருன்னு எல்லாருமே டிமோட்டிவேட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. யாருமே இப்படி டாப் ஸ்டார் ஆக்டர் வந்து யாருமே இப்படி ஒத்துக்கவே மாட்டாங்க. மொதல் ஏன்பா எதுக்குப்பா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் இவர் எல்லாமே ஒத்துக்கிட்டு அவர் ஒரு டேரக்டருக்காண்டி எல்லாமே அவர் இறங்கி பண்ணுறாரு. இதே பெரிய பெரிய ஆக்டர்ல யாருமே ஒத்துக்கவே மாட்டாங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு. இவர் எல்லா விஷயத்துக்கும் ஓகே டேரக்டருக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணி கொடுத்துட்டு வராரு. அதில் தளபதி அம்மா மிஞ்ச அவர் ரெண்டு ஆக்டர்னாலையும் முடியவே முடியாது. பிஜிஎம் மிரட்டிட்டாரு, பயங்கரமா பண்ணிட்டாரு, பயங்கரமா இருந்துச்சு. ஏஆர் ரஹ்மான் அனிருத் பண்ற அளவுக்கு அவர் இப்போ வந்து நானும் இருக்கேன்பா அப்படின்னு வந்து காமிச்சிட்டு போயிட்டாப்ல. யுவன்னா யுவன்ற நிரூபிச்சுட்டு போயிட்டாப்ல. கண்டிப்பா இன்னும் பயங்கரமா பிஜிஎம் எதிர்பார்க்கலாம். எல்லாமே பயங்கரமா இருக்கும் படத்துல. யாராவது சொல்கிறார்ல ஒரு எனக்கு என்ன வயசு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா, பாருங்க என் ஆட்டத்தை அப்படின்றாருல. இதுலேயே தெரிய வேணாமா? எப்பயுமே அவர் தான் GOAT, the greatest of the Thalapathy. Whistle போட்டு சாங்கு சூப்பராக இருந்துச்சு. அடுத்து மெலோடி சாங் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. என்னதான் அது சாங்குமே ஏஎல் தான் பண்ணியிருந்தாங்க, அவங்க வாய்ஸில் பண்ணியிருந்தாங்க. தேர்டு சாங் வேணா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அது சாங் நல்லா தான் இருந்துச்சு. அந்த டிஏ ஒருக்க பாட்டுனே அதை பிடிக்காம போனால் சாங் பிடிக்கல பிடிக்கலன்னு எல்லாருமே அப்படி பேச ஆரம்பிச்சாங்க.
இதுதான்
இதுதான் விஷயமே தவிர சாங் நல்லா தான் இருந்துச்சு. இந்த டிஏ ஒருக்க பாட்டுட்டு அந்த ஒரு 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 கேரக்டர் பிடிக்கலன்னு சாங்கு செட்டு பிடிக்கல பிடிக்கலன்னு ஒன்று, மற்றபடி எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்க, அந்த டிஏ ஒர்க்கு அப்போ பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ அவங்க அவங்களோட அப்போ ஒர்க்கிங் டைட்லாம் ஃபேன்ஸுக்காண்டி விடணும் விடணும் அவசரத்துக்காண்டி ஏ ஒர்க்கை வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணி அதுக்காண்டி அவங்க அவசரப்படுவாங்க. ஆனால் இப்போ அந்த ஏ ஒர்க்கை ஃபுல்லாக திரும்பி ரீகரெக்ஷன் பண்ணி எடிட்டிங் பண்ணி இப்போ தளபதியை பயங்கரமாக காமிச்சிருக்காங்க.
பழைய படத்தோட ரெஃபரன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சு. அதான் கில்லியோட ஒரு கடைசி இதே கில்லியோட சீனே வந்துச்சு, அதுவே எங்களுக்கு போதும், வேற எதுவுமே தேவையில்ல. அந்த ஒரு சீனுக்காண்டியே படத்தை பத்து தடவை பார்க்கலாம்.
படத்துல ஏதாவது சம்பவம் இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சம்பவம் இருக்குது, உறுதி இருக்குது. செப்டம்பர் அஞ்சு எல்லாருக்கும் தீபாவளி தான், தளபதி தீபாவளி தான்.
ஆனா இன்னொன்னு ட்ரெய்லர் நல்லா இருக்கிறத வச்சு படம் நல்லா வந்துரும் நம்பிக்கை.
கண்டிப்பாக படம் பயங்கரமாக வருங்க, நீ எதிர்பார்க்காதவோட வரும். நீ நல்லா பாருங்க.
ஏன்னா லாஸ்ட் டைம் லியோ ட்ரெய்லர் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. பட் ஆனா படம் அவ்வளோ சாட்டிஸ்ஃபை பண்ணலன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், பயங்கரமாக இருக்கும் படம், நல்லா தான் இருந்துச்சு. சில பேர் முன்ன பின்ன சொல்ல தான் செய்வாங்க. எல்லாருக்கும் எல்லா படமும் பிடிக்கும்னு கிடையாதுல்ல. ஒருத்தவங்க ஒரு ஒரு ரூபாய் படம் பிடிக்கும், ஒருத்தவனுக்கு வெற்ற படம் பிடிக்கும், ஒருத்தவனுக்கு அமைதியாக இருக்க படம் பிடிக்கும்.
கண்டிப்பா
தளபதி வந்து அப்படிதான்.
நீட்டாக வந்தாலும் சைலண்டாக வந்தாலும் சைலண்டாக கில் கில்லர் மாதிரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாப்புல அவர் பாட்டு.
அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு படம் தான், அதுக்கப்புறம் தளபதியை நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக அவர், நான் சொல்கிறேன், கண்டிப்பாக எங்கள் ஃபேன்ஸுக்காண்டி அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு படத்தில் அப்பப்போ அட்லீஸ்ட் லியோ லியோ டூன்னு இல்லாமல் கூட விக் விக்ரம் டூவில் கூட ஒரு கேமரா ரோல் வந்து கண்டிப்பாக பண்ணிட்டு போவார். எங்கள் ஃபேன்ஸுக்காண்டி கண்டிப்பாக ஒரு ரெண்டு நிமிஷம் கூட வந்துட்டு போவார். அட்லீஸ்ட் ஒரு வீடியோ கால்லையாவது தளபதி ஃபேஸே இருக்காரு, அது போதும் எங்களுக்கு, வேறு எதுவுமே வேணாம்.
அடுத்து சிஎம்மா இருந்து வீடியோ கால் வருவாரா?
இந்த பேனர் வேணும் கண்டிப்பாக வருவாருங்க, மாற்றமே இல்லை. லியோ டூ விக்ரம் டூவில் வந்து அவர் லியோ டூ வந்து சிங்க் பண்ணுறதுக்காண்டி சும்மா அந்த ஒரு சீன் லியோ டூ எடுக்க முடியாதுன்னா இந்த சிங்க் பண்ணி விட்டு அந்த கேரக்டர் முடிக்கிறதுக்காண்டி கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜ் கண்டிப்பாக பண்ணுவாப்புல. என்னதான் அவர் அரசியல் போய் நாளைக்கு முதலமைச்சரே ஆனாலும் சரி, ஃபேன்ஸுக்காண்டி அவரை சுற்றி இருக்கவங்க நம்பிக்கைக்காண்டி கண்டிப்பாக அவர் எல்லாமே அவருக்காண்டி பண்ணுவார், எல்லாமே நடக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் மிஸ் மிஸ் பண்ணுறது தான். கடைசியாக அந்த விக்ரம் படம், லோகேஷ் கனகராஜ் இந்த மேக்கிங்லாம் கண்டிப்பாக பேசாமல் இருந்திருக்க மாட்டாங்க, பேசியிருப்பாங்க. தான் எங்களுக்கு இன்னும் இன்னும் ஒரு பெரிய சந்தோஷம் தான். நான் மிஸ் பண்ண தான் செய்வோம் எல்லாருமே.
ஆனால் இருந்தாலும் இரநூறு கோடி வாங்குற ஒரு ஸ்டார் வந்து இப்போ அரசியலுக்குள்ளே போகிறன்றது வந்து பெரிய விஷயம் தானே.
ஆமாம்,
அதை எப்படி இவ்வளோ துணிச்சலாக பண்ணுறாரு?
எல்லாம் மக்களுக்காக தான். தவறே முன்னாடியே சொன்ன ஒரு ஆள் இதில் தான் எடுத்து நாங்கள் சொல்கிறோம். மக்களுக்கு நான் ஏதாவது நன்மை கண்டிப்பாக ஒரு சந்தர்ப்பம் வரும், அந்த சந்தர்ப்பத்தை கண்டிப்பாக நான் செயல்படுத்தி செய்வேன், மக்களுக்கு நன்றியாக கண்டிப்பாக இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முக்கியமாக அவர் வந்து இவ்வளோ தூரம் பண்ணிருக்காரு. நீங்களே சொல்கிறீங்க இரநூறு கோடி சம்பளம் வாங்குற ஒரு நடிகர் கண்டிப்பான முறையில் விலகிய துணிச்சலாக வராருன்னா அவர் எந்த அளவுக்கு பற்று உள்ளவராக இருப்பாருன்னு பார்த்துக்க.
லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இறந்தப்ப நிறைய பேர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, அவரை நாங்கள் இருக்கும்போதே அழகு பார்க்க அழகுபடுத்தி பார்க்கல, சிஎம் ஆக்கி அழகுபடுத்தி பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்டை வச்சிருந்தாங்க விஜயகாந்த் சாருக்கு.
யார்? விஜயகாந்த் சரியா? ஆ
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஸோ நம்ம தளபதி விஜய் வந்தால் ஒரு சிஎம் ஆக்குனா அது நல்லது தானே, ஒரு மாற்றம் கிடைக்கும் தானே.
ஆமாம், அது மாற்றம் கண்டிப்பாக எல்லாரும் யாருக்கு வேணாம்னு சொல்கிறது, எல்லார்ட்டையும் கேட்டால் மாற்றம் கண்டிப்பாக வேணும்னு தான் சொல்லுவாங்க.
நிறைய பேர் போனதுக்கப்புறம் அதை இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறதுக்கு இருக்கும்போதே அழகுபடுத்தி பார்த்தா அவர் பண்ணுறாரா இல்லையான்றது ஒரு தெரிஞ்சிரும் தானே.
கண்டிப்பாக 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 தெரிஞ்சிடும். ஏன்னா அதுதான் எல்லாருமே கேட்குறோம்.
ம்.
இப்போ எல்லாமே அவர் சும்மா அவர் இந்த முடிவு எடுக்க போகிறது கிடையாது. அரசியல் வரப்போகிறேன்னு அவர் துணிச்சனால சும்மா லேசுப்பட்ட காரியம் கிடையாது. சும்மா ஏதோ சொல்லிட்டு போகிறதுக்கெல்லாம் அவர் வந்து சும்மா மைக்கை பிடிச்சி சொல்லலை. அவர் மெனக்கட்டு எவ்வளோ பொறுமையான ஆள் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பொறுமையாக அவரே வந்து சொல்லியிருக்காருன்னா இப்போ மாற்றம் வேணும்னு அவரே நினச்சிருக்காரு. அவருக்கு அந்த காதுக்கு போயிருக்கு. அந்த மாற்றத்தை வாங்கணும்னு நினச்சிட்டு அவர் செய்ய பார்க்குறாரு. அந்த மாற்றத்தை கண்டிப்பாக செய்வாப்புல.